தோனிக்கு எல்லாம் இடமில்லை: சிஎஸ்கேவை சீண்டிய dineshkarthik, ஆல் டைம் பிளேயிங் லெவனில் இடமில்லை. முன்னாள் இந்திய cricket வீரர் dineshkarthik தோனி மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் ரசிகர்களை சீண்டும் வகையில் ஒரு விஷயத்தை செய்துள்ளார். சமீபத்தில் ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் அவர் ஆகச்சிறந்த இந்திய அணியின் பதினோரு வீரர்கள் கொண்ட அணியின் பட்டியல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் தோனியின் பெயர் இடம்பெறவில்லை. இதையடுத்து தோனியின் ரசிகர்கள் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் அவரை விளாசி வருகின்றனர். அவர் வெளியிட்டுள்ள அந்த பிளேயிங் லெவனில் வீரேந்திர சேவாக் மற்றும் ரோஹித் சர்மா துவக்க வீரர்களாக இடம் பெற்றுள்ளனர். அடுத்த பேட்டிங் வரிசையில் ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி மற்றும் யுவராஜ் சிங் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அடுத்த ஐந்து பந்து வீச்சாளர்களாக ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், அனில் கும்ப்ளே, பும்ரா மற்றும் ஜாகிர் கான் இடம்பெற்றுள்ளனர். இதில் விக்கெட் கீப்பராக அவர் யாரையும் குறிப்பிட்டு சேர்க்கவில்லை. அதன் மூலம் ராகுல் டிராவிட் அணியின் விக்கெட் கீப்பர் என நாம் எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் அதில் தோனி இடம் பெறவில்லை. இந்த பிளேயிங் லெவன் டெஸ்ட் போட்டிக்கானது இல்லை எனும் நிலையில் நிச்சயமாக இதில் தோனியின் பெயர் இடம் பெற்றிருக்க வேண்டும் என தோனியின் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர். மேலும் dineshkarthik Royal Challengers Bengaluru அணியுடன் பயணித்து வருகிறார். முன்னதாக அந்த அணியில் இடம்பெற்று ஆடிய அவர் ஓய்வை அறிவித்த பின் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதனால் சிஎஸ்கே ரசிகர்களை சீண்டும் வகையில் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார் எனவும் சிலர் ரசிகர்கள் அவரை விமர்சித்து வருகின்றனர். dineshkarthik வெளியிட்டிருக்கும் all time playing eleven Virender Sehwag, Rohit Sharma, ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி, யுவராஜ் சிங், ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், அனில் கும்ப்ளே, பும்ரா மற்றும் ஜாகிர் கான் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.